அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் 422 இந்த நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 041 பெருக்கல் 422 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 041 பெருக்கல் 422 இதை கால்குலேட் பண்ணோம்னா 173 02. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 173 நோட் பண்ணிக்கிறோம். 173. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 750. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 750 பெருக்கல் 422 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 750 பெருக்கல் 422 இதை கால்குலேட் பண்ணோம்னா 316 500. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 316 நோட் பண்ணிக்கிறோம். 316. அடுத்து பார்த்தோம்னா 295 பெருக்கல் 422 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 295 பெருக்கல் 422 இதை கால்குலேட் பண்ணோம்னா 124 490. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 124 நோட் பண்ணிக்கிறோம். 124. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 501. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 501 பெருக்கல் 422 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 501 பெருக்கல் 422 இதை கால்குலேட் பண்ணோம்னா 211 422. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 211 நோட் பண்ணிக்கிறோம். 211. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 772. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 772 பெருக்கல் 422 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 772 பெருக்கல் 422 இதை கால்குலேட் பண்ணோம்னா 325 784. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 325 நோட் பண்ணிக்கிறோம். 325. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 388. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 388 பெருக்கல் 422 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 388 பெருக்கல் 422 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 163 736. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 163 நோட் பண்ணிக்கிறோம். 163. அடுத்து பார்த்தோம்னா 524 பெருக்கல் 422 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 524 பெருக்கல் 422 இதை கால்குலேட் பண்ணோம்னா 221 128. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 221 நோட் பண்ணிக்கிறோம். 221. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 249. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 249 பெருக்கல் 422 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 249 பெருக்கல் 422 இதை கால்குலேட் பண்ணோம்னா 105 078. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 105 நோட் பண்ணிக்கிறோம். 105. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 183. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 183 பெருக்கல் 422 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 183 பெருக்கல் 422 கால்குலேட் பண்ணோம்னா 772 26. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற முன் நம்பர் 772 நோட் பண்ணிக்கிறோம். 772. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 424. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 424 பெருக்கல் 422. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 424 பெருக்கல் 422. இதை கால்குலேட் பண்ணோம்னா 178 928. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 178 நோட் பண்ணிக்கிறோம். 178. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ஏழாம் நம்பரும் எட்டாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 789. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. ஏபி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா இன்றைக்கி. 789 பெருக்கல் 422. அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 789 பெருக்கல் 422. அதை கால்குலேட் பண்ணோம்னா 332 958. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 332 நோட் பண்ணிக்கிறோம். 332. இதிலிருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 7 8 9 அப்படியே தொடர்ந்து வரிசையாக வர மாதிரி கொடுத்துருக்குறாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா 183 424 இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. 3 சி போர்டில் மூணாம் நம்பர், அதுக்கடுத்த நம்பர் நாலாம் நம்பர், இந்த மாதிரி தொடர்ந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி பார்த்தோம்னா 3 நம்பருமே தொடர்ந்து வர மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தோம்னா, அதாவது 6/5/2024 நிலவரப்படியுள்ள பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது 7ஆம் தேதி ஸ்ரீ சக்தி 414வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வரை உள்ள நம்பர்கள் ஏபிசி போர்டில் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். அப்போ பார்த்தீங்கன்னா அதாவது ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் வந்து எவ்வளோ நாள் ஆச்சுன்னா 2 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து 37 நாள் ஆச்சு. அதாவது ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. இன்னொரு 13 நாள் ஆச்சுன்னா 2 மாதம் ஆயிரு. அதாவது 3 நாள் ஆச்சுன்னா 40 நாளே ஆயிரு நண்பா. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் வந்து ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரமாக ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 3 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரமாக ஆயிரு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டு வந்து 18 நாள் ஆச்சு. மாதத்தில் பாதி நாளுக்கு மேலேயே போயிட்டு இருக்குது. இன்னொரு 12 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. மூணாம் நம்பர் பி போர்டில் வந்து மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 1 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டில் வந்து 1 நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் வந்து 4 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் வந்து 9 நாள் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதத்தில் பாதி நாள் ஆயிரு. ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் வந்து அஞ்சாம் நம்பர் சி போர்டில் வந்து 8 நாள் ஆச்சு, ஒரு வாரம் தாண்டி போயிட்டு இருக்குது. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 14 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஆறாம் நம்பர் பி போர்டில் வந்து 12 நாள் ஆச்சு. ஒரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஆறாம் நம்பர் சி போர்டில் வந்து 29 நாள் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். ஏழாம் நம்பர் ஏ போர்டில் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்குறாங்க. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் வந்து 6 நாள் ஆச்சு.
அடுத்தது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு வாரம் ஆயிரும். 7ஆம் நம்பர் சி போர்டில் வந்து 29 நாள் ஆயிடுச்சு. அதாவது இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. அடுத்தது 8ஆம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 29 நாள் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். 8ஆம் நம்பர் பி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா 8ஆம் நம்பர் சி போர்டில் வந்து 4 நாள் ஆச்சு. 9ஆம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 20 நாள் ஆயிடுச்சு. அடுத்து பார்த்தோம்னா இதில் பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் பி போர்டு வந்து 8 நாள் ஆச்சு, ஒரு வாரம் தான் போயிட்டு இருக்குது. 9ஆம் நம்பர் சி போர்டு வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்குறாங்க. 0 பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 10 நாள் ஆச்சு, இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். 0 பார்த்தோம்னா பி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. 0 பார்த்தோம்னா சி போர்டு வந்து 9 நாள் ஆயிடுச்சு, ஒரு வாரம் தானே போயிட்டு இருக்குது. இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் 8ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், பி போர்டில் 8ஆம் நம்பர், சி போர்டில் 9ஆம் நம்பர், அதாவது 7 8 9 இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. மறுபடியும் பெண்டிங் சார்ட் பண்ணி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குதுன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா மேக்ஸிமம் பார்த்தோம்னா அதாவது 8ஆம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. 8ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 9ஆம் நம்பர், இந்த 3 நம்பர் இது வின்னிங் வரலாம் நம்பர். பி போர்டில் பார்த்தோம்னா 1ஆம் நம்பர், 3ஆம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். 6ஆம் நம்பர், இந்த 3 நம்பர் இது வின்னிங் வரலாம் நம்பர். சி போர்டில் பார்த்தோம்னா ஏன்னா 2 நம்பர் பார்த்தோம்னா ஒரே மாதம் ஆக போகிற நிலமையில இருக்குது. 2 நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு நம்பர் வின்னிங் வரலாம் நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா 1 இல்லை 2 நம்பர் பெண்டிங் சார்ட் படி கண்டிப்பாக வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சில டைம் பார்த்தோம்னா 3 நம்பருமே பெண்டிங் சார்ட் படி வந்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.